ஐந்தும் தெளிவாக இருக்கின்றவன், புறம் நான்கும் எளிதாக வளைக்கின்றவன்.
ஈ இவ்வளோ தென்னாவட்டா இருக்கீங்க, யாரா நீங்களாம்?
டேய் அடிச்சு மண்டையை பொழந்துட்டேன் அத்தா, எவனுக்குமே பயப்பட மாட்டேன், நல்லா புரியுதா?
ஈ யாருக்குமே பயப்பட மாட்டீங்களாடா?
வாத்தாடே, இந்த அர்ப்பணிறது இந்த பயம் அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாதுடா டேய்.
ஈ என்னடா சொல்றீங்க?
எங்கள் சாதி என்ன சொல்லுதுன்னா, சட்டம் சொல்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், நாங்கள் சொல்கிறத தான் சட்டம் ஃபாலோ பண்ணணும்.
ஈ என்னடா சொல்றீங்க? ஈ
தனியாக இருந்தாலும் தரணியை பிளக்கின்ற எடைதான்.
டேய் அங்கே என்னடா பேச்சு புண்டை? அண்ணே அட்டைப்பட்டியெல்லாம் இறக்கி வச்சுட்டேனே, அடுத்து என்ன பண்ணுறது?
அந்த காம்பவுண்டுக்கு பின்னாடி குப்பை இருக்கு பாரு, அதெல்லாம் அள்ளி போட்டு போ.
ஆண்டா போட்டலாம்ண்ணே.
அந்த இன்னொரு தலையில தானே அவனா சொல்றா.
சார் கொஞ்சம் தள்ளிங்க சார்.
மச்சான் டேய் டைம் ஆச்சுடா, வாங்கடா போலாம்டா.
100 அழுத்துறா மச்சான். எல்லா பொண்ணுங்களும் நம்மளை தான்டா பாக்குதுங்க.
இவங்க மொகரம் பார்த்தாலே வெறுப்பாகுதுடி.
அந்த பொண்ணுங்க நம்மளை பற்றி தான் மச்சான் பேசுதுங்க. விட்டாரா வீலிங் அடிச்சுக்கிட்டே இருறா மச்சான்.
ஏண்டி இப்படி பண்றாங்க?
மூஞ்சியும் மொஹர பொண்டைய பாரு.
விட்றாத விட்றாத மச்சான், கொஞ்ச நேரம் தான்டா.
நாளைக்கு ஈவினிங்கா சார்? ஆ ஓகே சார்.
தலைவா டிஜி லாசோவை ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா? ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களுக்கு 500 ரூபா.
இல்லை இல்லை ப்ரோ, ஃபாலோ பண்ணல. ஆ சார் சொல்லுங்கள் சார். ஆ சரி ஓகே சார், பண்ணிக்கலாம் சார். ஓகே. ஆ
டிஜி லாசோவை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை ப்ரோ. இல்லை சார், நாளைக்கு நான் கம்பெனி வந்துட்டு நான் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிறேன் சார்.
நான் தான் தலைவா அந்த டிஜி லாசோ. நீங்கள் இப்போ என்ன ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் 500 ரூபா தர்றேன்.
டேய் பட. ஆ நான் உங்ககிட்ட பேசுகிறேன் சார்.
நம்ம ஆப்பிள் ஃபோன் கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். வால்டர் 7 பேஜை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐஃபோன்.
என்னடா கிளம்பி தொலைடா. ஐயோ சார் சார் அங்கே இல்லை சார், அந்த இங்கே சார், இங்கே பண்ணலன்னு சொன்னேன் சார். இங்கே ஒருத்தன் வந்து வந்து மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்கான் சார். இல்லை நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன் சார்.
தலைவா ஒரு பிஸ்கட் சாப்பிட்டா 100 ரூபா. அதே மாதிரி நீங்கள் எத்தனை பிஸ்கட் சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அமௌண்ட் நான் தரேன்.
சார் ஒன்ஸ் லைன்லேயே இருங்க சார். ஏ நில்றா pallu thayoli மானே, நில்றா டேய்.
நீங்கள் இப்போ என்ன ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் 500 ரூபா தரேன். நம்ம மாப்பிள்ளை மாதிரி இருக்கான்.
நீ வால்டர் தானே?
நீ கோவிந்தன் தானே?
டேய் மச்சான் எப்பட்றா இருக்க?
அடே மாப்பிள்ளை பார்த்து எவ்வளோ ஆள் டே மச்சான், எப்போ இருக்க?
நான் தான்டா.
நல்லா இருக்கியாடா?
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன் மச்சான், நீ எப்படா இருக்க? அப்போ எங்கடா இருக்கீங்க?
நான் சென்னையில் செட்டில் ஆகிட்டேன் மாப்பிள்ளை. இந்த இங்கே பெரியப்பா வீட்டுக்கு வந்தேன்.
சரி சரி மச்சான், வாடா டீயாச்சும் குடி. பண்ணே ரெண்டு டீ பண்ணேன்.
ஏ மச்சான் பரவாயில்லடா, இப்போ தான் நான் குடிச்சிட்டு வந்தேன்.
ஏய் பரவாயில்ல மச்சான், எனக்காக ஒரு டீ குடிடா.
ஏ இல்லை மாப்பிள்ள பரவாயில்லடா.
டேய் என்னடா எங்கள் ஊருக்கு வந்து டீ கூட குடிக்க மச்சி, அப்போ சாப்பாடு சாப்பிடு.
ஆ சரி வா போகலாம்.
என்ன சரின்ட்டான்.
ஃப்ரெண்ட்ஷிப்னா இதான்டா ஃப்ரெண்ட்ஷிப்.
டேய், எத்தனை வாட்டி தான்டா உனக்கு கால் பண்ணுறது? நான் அவ்வளோ பிஸில இருந்து நான் உனக்கு கால் பண்ணுறேன், நீ வெட்டியா இருந்துட்டு கால் எடுக்க மாட்டியா?
ஏய் இல்லடி பேபி, நான் தான் இங்கே கொஞ்சம் வெளில வேலை முடிச்சு வீட்டுக்கு போயிருந்தேன். ஒரு அங்கிள் வந்து கையில் 10 பைசா கூட இல்லைப்பா, போகிற வழியில் அப்படியே இறங்கிக்கிறோம்ப்பா அப்படின்னாரு. அதான் அவங்கள இறக்கி விட போயிட்டுருக்கேன்டி.
அவங்களெல்லாம் ஏன் லிஃப்ட் தரேன்? அவங்க நடந்து போக மாட்டாங்களா?
ஏ பாவண்டி, பார்க்க பிச்சைக்கார பையன் மாதிரி இருந்தாண்டி.
என்னமோ பண்ணுப்பா.
சரி, நீ எங்கே போயிட்டுருக்க?
எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபங்க்ஷனு, அதான் ஆடிக்காரில் நானும் எங்கள் அப்பா எல்லாம் போயிட்டுருக்கோம்.
ஆடிக்காரெலாம் வச்சுருக்கீங்க, போ மாஸ் தான்.
பேபி, நீ நல்ல வேலைக்கு போயிட்டு ஆடிக்கார் இந்த மாதிரிலாம் வாங்குடா. எங்கள் அப்பாவுக்கு இந்த டாடா ஏசிலாம் பார்த்தது சுத்தமாக பிடிக்காதுடா.
அதெல்லாம் நான் வாங்கிக்கிறேன் பேபி. சரி, லெஃப்டில் மாறணும், லெஃப்டில் கை போடு.
புரியலடா.
அடியா பிச்சைக்காரி மாவளே.
என்ன பேபி எங்கிட்ட எட்டி பார்க்குற?
ஏன் டாட்டாஸில் தாண்டி நீங்கள் லிஃப்ட்டு கேட்டு ஏறி இருக்கீங்க, பிச்சைக்காரிக்கு போ அந்த பிச்சைக்காரி மாவளே.
தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு இருக்கடா.
இந்த தாயலி மாவே ஆடிகாரில் மட்டும் தான் போவான். அங்கே பாரு, மாடு ஏற்றுற வண்டியிலே சமணங்கள் போட்டு சாணிகளை உருண்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இந்த தாயலி ஆடிகாரில் மட்டும் தான் போவானாமா.
இது செட் ஆகாதடா, பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
ஃப்ராடுக்கார பிச்சைக்காரி ஏன்டி?
எனக்கு ஒரு மாதிரி சங்கட்டமாவே இருக்குடா. நீ உண்மையை கண்டுபிடிச்சல இருந்து உன்ட்ட நாள் நார்மலா பேச முடியாதா? ப்ளீஸ் புரிஞ்சுக்க. டாடா ஏசி நிப்பாட்டு.
என்னடி வினோதமான பிரேக்கப் உண்டையா இருக்கு.